கேட்போம். 107ஆம் சங்கீதத்தில் 20வது வசனம், 107:20 சங்கீதம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறார். இந்த மாதத்தில் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வசனம் என்னன்னா வாக்குத்தத்தம். அவர் தமது வசனத்தை அனுப்புகிறார், அவர்களை குணமாக்குகிறார், அவர்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறார். ஹல்லேலூயா. தம்முடைய வசனத்தை உங்களுக்காக அவர் அனுப்புகிறாராம். வசனம் நீங்கள் வேதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில், குறிப்பாக ஆண்டவர் இயேசு அவருடைய அநேக சம்பவங்கள், அவரை குறித்து வருகிற சம்பவங்களில் எல்லாம் அவர் சொல்லுவார். ஒரு வேலைக்காரன் சுகமில்லாமல் இருக்கிறான்னு அவனுடைய நூற்றுக்கு அதிபதி வருகிறான். அந்த வாரத்தில் கூட அந்த அம்மா பிரசங்கம் பண்ணாங்க, அந்த மும்பையிலேருந்து வந்த அம்மா. நூற்றுக்கு அதிபதி வருகிறான், கர்த்தர் அவன் வேலைக்காரன் சுகமாவான்னு சொன்ன உடனே அவன் என்ன ஆயிட்டானா, சுகமாயிட்டானா அந்த வேலைக்காரன். அது மாத்திரமல்ல, ராஜாவின் மனுஷன் சொல்லி நீங்கள் யோவான் சுவிசேஷத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சம்பவத்தை குறித்து நான் பார்க்குறோம். அதில் ராஜாவின் மனுஷன் ஒருத்தன் அவன் வந்து ஆண்டவர்கிட்ட வாரான், வந்து தன்னுடைய வேலைக்காரனுக்காக ஜெபிக்கிறான் பாருங்க, ஆண்டவர்கிட்ட கேட்குறான் பாருங்க. 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், 47லேருந்து வாசிங்க, 46லேருந்து வாசிங்க, 46லேருந்து வாசிங்க.
இயேசு தண்ணீரை திராட்சைரசமாக்கின கலிலேயாவிலுள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார்.
ஆ ஆ வந்தார்.
அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான்.
ஆ ஆ
இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாயிருக்கிறபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
ம் வேண்டிக் கொண்டான்.
அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால்
காணாவிட்டால் என்றார்.
அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார்.
என்றார்.
அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி
இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான்.
அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள்.
என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில், இதுதான் நமக்கு முக்கியம், எந்த மணி நேரத்தில் அவனுக்கு என்று அவரிடத்தில் அந்த ராஜாவின் மனுஷன் விசாரிக்கிறான்.
இந்த மணி நேரத்தில் சுகம் உண்டாயிற்று. நேற்று 7ஆம் மணி நேரத்தில் அவனை விட்டு போ என்று விட்டது என்றார்.
என்றார்கள்.
உன் குமாரன்
உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம்.
இயேசு தன்னுடனே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் இதை விசுவாசித்தார்கள்.
பாத்தீங்களா? இயேசு கிறிஸ்து நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் சொன்ன அந்த நேரத்தில் அவன் சுகமானான். ஹல்லேலூயா. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறாராம். அருமையானவர்களே, நீங்க அந்த நம்ம அந்த வசனத்திலே சங்கீத வார்த்தையை அனுப்பி அவர் குணமாக்குற என்ற அந்த வசனத்திலேயே, அதுக்கு முந்தின வசனத்தில் வாசிங்க. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ரட்சிக்கிறார்னு தான் அடுத்து சொல்றார். அவர் தமது வசனத்தை அனுப்பி என்ன செய்கிறார்? அவர்களை குணமாக்கி. அருமையானவர்கள், நமக்கு இந்த உலகத்தில் நிறைய அழிவுகள் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய அழிவு நம்மை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது. அல்ல, அவருடைய கிருபையினாலே பாதுகாக்கிறார். அவருடைய இரத்தத்தின் வல்லமை, அவருடைய இரத்தத்தை நாம் உச்சரிக்க உச்சரிக்க நாம் பாதுகாக்கப்படுகிறோம். இதெல்லாம் இருந்தாலும் எல்லாவற்றை பார்க்கிலும் ஆண்டவர் எதை முக்கியப்படுத்துகிறார்னா தம்முடைய வசனத்தை முக்கியப்படுத்துகிறார். அல்லேலூயா. அவர் இந்த மாதத்துல உங்களோடு கூட இருப்பாரு, உங்களுக்காக தம்முடைய வசனத்தை அனுப்பி கொண்டே இருப்பாரு. அந்த வசனம் உங்களை குணமாக்கும், உங்களை அழிவுக்கு தப்பு வைக்கும். அல்லேலூயா. இன்றைக்கு அதுதான் நமக்கு வாக்குத்தத்தம், அழிவுக்கு தப்பு வைக்கும். அப்போ அந்த வசனம் எப்படி நமக்கு அனுப்பப்படுகிறது, அதுதான் நமக்கு முக்கியம். வசனம் எப்படி அனுப்பப்படுகிறது அப்படின்னா, இந்த வசனத்தை அனுப்புகிறது நீங்க தான். வல்லமை அனுப்புகிறது அவர். வசனத்தை அனுப்புறது யாரு? நீங்களும் நானும் தான். ஏன்னா ஒவ்வொரு ஆபத்து, ஒவ்வொரு இக்கட்டு, ஒவ்வொரு வியாதி வரும்போதும் தேவனுடைய வசனங்களை நாம் உச்சரிக்க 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 அந்த வசனம் நமக்கான காரியங்களை சிருஷ்டிக்கிறது. அல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா, நாமளே வார்த்தையினால சிருஷ்டிக்கப்பட்டவர். நீங்க யாக்கோபு நிருபத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுல வசனம் சொல்லுகிறது பாருங்க. Praise Lord, ஹல்லேலூயா. யாக்கோபு நிருபத்துல ஸ்தோத்திரம், 1ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனத்தை வாசிங்க. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நான் முதல் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினால என்ன செய்தாரா? ஜெனிப்பித்தார்னா என்ன அர்த்தம்?
ஜெனிப்பித்தார்னா பிறப்பித்தார்னு அர்த்தம். ஜனனம் அப்படிங்கிறது என்னது? அது பிறப்பை குறிக்கிறது. நம்மை ஜனிப்பித்தார். அவர் எப்படி ஜனிப்பித்தாரா? நாம் முதற்பலன்களாவதற்கு நம்ம என்ன செய்கிறாரா? அவர் சத்திய வசனத்தினாலே ஜனிப்பிக்கிறாராம். அப்ப நாம எல்லாம் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம்னா கர்த்தர் தம்முடைய வசனத்தினாலே நம்ம உயிர்ப்பித்தார். இல்லாம இங்க எப்படி உட்கார முடியும்? மாறிலாம் அங்க வந்து உட்கார்ந்துருக்கிறாளா சொல்லுங்க? வசனத்தை கேட்டுருக்கிறாளா? மாறி முழுசா வராட்டாலும் அவனுக்குள்ள கர்த்தர் ஏதோ கிரியை செய்ய போய் தான் வந்து உட்கார முடியுது. இல்லாட்டா உட்காரவே முடியாது. ஒரு சிலரை பார்ப்பேன் இந்த இடத்துல நிற்க. போன வாரம் கூட ஞாயிற்றுக்கிழமை எப்போ வந்தார் ஒருத்தர் வந்தார். நான் சனிக்கிழமையா? ஆமாம், போன சனிக்கிழமை 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி வந்தார். வந்து வர்றதுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்தாரு. பாட்டு ஆரம்பிச்சதுதான் தாமதம், ஓடியே போயிட்டாரு. ஏன்னா உட்கார முடியாது, சாதாரணமாக உட்கார முடியாது. அப்போது இந்த வசனம் உங்களை என்ன செய்கிறது? கொஞ்சம் கொஞ்சமாய் உருமாற்றுகிறது, ஜெனிப்பிக்கிறது. இந்த வசனத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. அதனால தான் அவர் சொல்றாரு, தம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த பொழுது அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி கொண்டே இருந்தார். அவர் போகிறார் இல்லையோ, அவர் போக முடியாத இடங்களுக்கும் அல்லது அவர் போகாத இடங்களுக்கும் அவருடைய வசனம் கடந்து சென்ற, அவர் சொன்னார்னா அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நீங்க 147ஆம் சங்கீதமா நீங்க அதில் வாச்சிங்கன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சங்கீதம் 147 நினைக்கிறேன்னா. Praise the Lord. அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறதா. 15ஆம் வசனம், 147:15. எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்களேன், எடுத்து பாருங்க. அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார். அவருடைய சொல் என்ன செய்கிறது? அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. இன்னும் நீங்க ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா அதில் அவர் சொல்றாரு. அதில் எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக என்னால் சொல்ல முடியாது. ஆனாலும் கர்த்தர் சொல்றார் பாருங்க, தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறாரு, அவர் எதுக்காக அந்த வசனத்தை அனுப்புகிறாரோ அந்த அந்த காரியத்தை அவருடைய வசனம் நடத்தி முடிக்கிறது அப்படிங்கிறாரு. வாசிங்க, 55ஆம் அதிகாரத்திலே 10லேருந்து வாசிங்க. ஏசாயா, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது. இந்த வசனத்தை நீ நல்லா கவனிக்கணும். ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். வெறுமையா என்னிடத்துக்கு திரும்பாமல் நான் விரும்புகிறதை செய்து நான் எதற்காக அனுப்புகிறேனோ அந்த காரியத்தை என்ன செய்யணும்? செய்து முடிக்கும். அதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். காரியம் ஆகும்படி வாய்க்கும்னு என்ன அர்த்தம்? நான் எதற்காக அனுப்புகிறேனோ அந்த காரியத்தை என்ன செய்யும்? செய்து முடிக்கும் அப்படிங்கிறார். அப்ப எப்படி மாரியும் மழையும், மாறினா என்னது? நம்ம மாறி இல்லை, மழை, மழையத்தான் சொல்றாரு. மாரி மழை எப்படி வானத்திலிருந்து இறங்கி பூமியில இறங்கிட்டுனாவே அங்க ஏதோ என்ன நடக்குது? நீங்க நல்லா கவனிங்க. இந்த புல்லு, இந்த செடி கொடிகள் இதெல்லாம் இப்ப இருக்குது. அந்த வளர்ச்சியை கவனிச்சுட்டே இருங்க. இப்போ மழை காலம் இல்லை, மழைக்காலம் வந்துட்டுனா பாருங்க, அதனுடைய வளர்ச்சியை பாருங்க, பயங்கரமாயிரும். கட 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 கடன்னு என்ன செய்யணும்? வளர ஆரம்பிச்சிடும் இந்த புல்லு மரம் எல்லாமே. சாதாரண நாட்களில் கோடை காலத்தில் அதெல்லாம் அப்படியே லைட் லைட்லாம் வளர்ந்துட்டு தான் இருக்கும் எப்படியும். ஆனால் மழை நேரம் வந்துட்டுனா உடனே அப்போ அந்த மழைக்குள்ளாக தேவன் வளர செய்கிற வல்லமை வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அதை போல வார்த்தையில, தேவனுடைய வார்த்தையில அல்லது தேவனை முன்னிட்டு சொல்லுகிற வார்த்தையில ரெண்டு காரியம் இருக்கு. ஒன்னு தேவனுடைய வசனம் அப்படியே, இன்னொன்னு கர்த்தரை முன்னிட்டு நாம் சொல்லுகிற வார்த்தைகள். பைபிள் இல்லாத ஒரு வசனமா இருக்கலாம். கர்த்தர் என்ன நல்ல விதமா பாருங்க அப்படிங்கிறது அது பைபிள் இல்லாத வசனம், அப்படிதானே? அந்த வார்த்தை பைபிள்ல கிடையாது. ஆனா நான் யாரை முன்னிட்டு சொல்லுகிறேன்? கர்த்தரை முன்னிட்டு சொல்லுகிறேன். கர்த்தர் எனக்கு அதை செய்வார்னு சொல்லுகிறேன். எனவே அந்த வார்த்தையும் கர்த்தர் என்ன செய்வாரு? வாய்க்க பண்ணுவார். அது கர்த்தருடைய வார்த்தையா இருக்கலாம், வேதத்தில் உள்ள வார்த்தையா இருக்கலாம், அல்லது வேதத்தில் இல்லாத ஒரு வார்த்தையாக, நல்ல வார்த்தையாக இருக்கலாம். அது தேவனை முன்னிட்டு சொல்லப்படுகிற வார்த்தை. அப்படிப்பட்ட எந்த வார்த்தையும் கர்த்தர் சும்மா விடுறதில்லை. அந்த வார்த்தைக்குள்ள ஒரு வல்லமை வைக்கிறாரு, அதுல ஒரு பலன் இருக்குது. அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில சகலத்தையும் விளைய செய்கிறது. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் வார்த்தையை அனுப்பி நம்மை சுகமாக்குகிறார், அழிவுக்கு விலக்கி தப்புவிக்கிறார், நம்முடைய இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி நம்மை விடுவிக்கிறார். எப்போன்னு கேட்டீங்கன்னா அந்த வார்த்தை என் வாயிலிருந்து வரும்போது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை எங்கேருந்து வரணும்? இன்னைக்கு உங்களை தான் கர்த்தர் பயன்படுத்துகிறார். உங்களுக்கு உங்களே பயன்படுத்துகிறார், மற்றவர்களுக்கும் உங்களே பயன்படுத்துகிறார். ஆமென் சொல்லுங்க. உங்க ஆசீர்வாதத்துக்கு, உங்க நன்மைக்கு, உங்க சுகத்துக்கு, உங்க ஆரோக்கியத்துக்கு, உங்களுடைய வல்லமைக்கு கர்த்தர் உங்களை உங்க வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒண்ணு. அடுத்து மற்றவர்களுக்கும் முதல்ல உனக்கு நீ பயன்படு. ஆமென். முதல்ல என்ன செய்? ஆமா, உனக்கு நீ பயன்படு, உன் குடும்பத்துக்கு நீ பயன்படு, உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும். உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறது, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறத பார்த்துட்டா மற்றவன் அப்படி தானா கர்த்தரிடத்துல என்ன செய்வான்? வர ஆரம்பிப்பானே. கண்டிப்பா அது நடக்கும்.
உடனடியாக நடக்காவிட்டாலும் கொஞ்சம் தாமதமானாலும் கர்த்தர் அதை செய்வார். உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அநேகர் உன்னிடத்துல வருவாங்க. ஹல்லேலூயா. உதிக்கிற உன் வெளிச்சத்தினிடத்திற்கு, என்னது உதிக்கிற? ஏசாயா 60ஆம் அதிகாரத்தில் சொல்லுது பாருங்க, உதிக்கிற உன் வெளிச்சத்தினிடத்துக்கு உன் வாசிங்களா அந்த வசனத்தை? உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். 60:3 2 3 60:3 சொல்ல, உதிக்கிற உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகள், உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்கள். உனக்குள்ளேந்து ஒளி அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்குள்ள இருக்கிற வளர்ச்சி, நீ தேவன் உன்னை நடத்தி செல்லுகிற ஆசீர்வாதத்தின் பாதை, இதை பார்த்து அநேகர் வருவாங்க, ராஜாக்களும் வருவார்களாம். ஹல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தை இது எல்லாமே எனக்குள்ளாய் சிருஷ்டிக்கிறது. இந்த வார்த்தை கர்த்தர் வார்த்தையினால தானே உண்டாக்கினாரு. அவருடைய வாயின் வார்த்தையினாலே அவர் இந்த உலகத்தையே சிருஷ்டித்தாராம். பைபிள் அப்படிதான் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தையினால என்ன செய்தார்? சர்வ சேனைகளையும் சிருஷ்டித்தாராம். இந்த உலகத்தில் இருக்கிற சர்வ சேனைகளையும் எதைனால சிருஷ்டித்தாராம்? உண்டாக கடவுது. அவ்வளவுதான். அந்த வார்த்தைக்கு அவ்வளவு அவ்வளவு பலம் இருக்குதுங்க. எனவே மறந்து போகாதீங்க. ஒரு நாளும் நம்முடைய வார்த்தையை வீணா விடக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள், அது ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வார்த்தையை கர்த்தர் கனம் பண்ணுகிறாரு. நம்முடைய வார்த்தையை வீணா விடக்கூடாது. நம்முடைய வார்த்தை அது ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். ஹல்லேலூயா. அளந்து பேசுங்க, அறிவா பேசுங்க, இந்த அறிவோடு, வேத அறிவோடு பேசுங்க, அளந்து பேசுங்க. உங்க வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். உங்க வார்த்தை உங்களை இக்கட்டுக்கு விலக்கி காக்கும். உங்க வார்த்தை உங்களை குணமாக்கும். உங்க வார்த்தை தான் உங்களை அழிவுக்கு விலக்கி காக்கும். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல ஏராளமான அழிவு மனுஷன் கொண்டு வருகிறான், பிசாசு கொண்டு வர்றான். ஆனா இந்த எல்லா அழிவுக்கும் நம்மை காக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாயின் வார்த்தைகள். ஹல்லேலூயா. அவர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்கு. நீ உன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை பேசினா அந்த வார்த்தையை தான் கர்த்தர் உனக்கு சுகமாக மாற்றுகிறார், உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகிறார், உனக்கு நன்மையாக மாற்றுகிறார். அதை மறந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா. அமலர் அப்படி கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய வசனம் சொல்லுகிறது, நீர் உம்முடைய வசனத்தை அனுப்பி, உம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்களை குணமாக்கி எங்களை அழிவுக்கு தப்பு வைக்கிறீர், எங்களை இக்கட்டுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். இந்த வார்த்தை இந்த மாதம் மாத்திரமல்ல, இனி வருகிற நாட்கள்லாம் இந்த வார்த்தையே எங்களுக்கு ஆசீர்வாதமாக, நன்மையாக, சுகமாக, கிருபையாக அழிவுக்கு மீட்கிற வல்லமையாக என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு, என்னுடைய தொழிலுக்கு மாறுவதாக இயேசுவின் நாமத்தில். இது எனக்கு, என் சந்ததிக்கு, என் குடும்பத்துக்கு, என்னுடைய சபைக்கு சொந்தமாயிருப்பதாக நாங்கள் சுதந்திரித்துக் கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாள் சொன்ன வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நன்மைகள், உம்முடைய ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாய் இறங்கி வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் நாதா. இந்த மாதம் முழுக்க குறைவில்லாமல் நடத்தணும்ப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். நிறைவாய் நடத்தணும்ப்பா. மீதம் எடுக்கணும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டு மீதம் எடுத்து கர்த்தர் எனக்கு இம்மட்டும் உதவி செய்தார் என்று சொல்லி கரத்தை உயர்த்தி தங்களுடைய ஆசீர்வாதத்தை காட்டணும் ஆண்டவரே. கர்த்தர் விதமாக செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை.